Praise Lord. நாளிலும் கூட இந்த கூடுகைக்கு வந்திருக்கிறவங்க ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலும் கூட கவுன்சிலிங்க்கு ஆயத்தமாக எனக்கு ஆண்டவர் பேசின ஒரு சில காரியத்தை மாத்திரம் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள போறேன். எனக்கு பர்சனலா வந்துட்டு ரீசெண்ட் டேஸ் தான் எல்லாருமே கேட்ட கொஸ்டின்ஸ் ஒரு சில பேர், அப்புறம் மேக்சிமம் பீப்புள்ஸ் வந்துட்டு ஆண்டவருக்குள்ள இருக்கிற பிள்ளைங்களுக்கு வருகிற கேள்விகள், ஒரே டாபிக் ரிலேட்டடா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா அவங்க லைஃப்ல ஃபேஸ் பண்ற சில காரியத்தை அவங்க ஷேர் பண்ணாங்க. ஸோ அதன் அடிப்படையில கர்த்தர் வேதத்தின்படியாக எனக்கு சொல்லி கொடுத்த ஒரு வார்த்தையின் வச்சுட்டு நான் வந்துட்டு அந்த விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ண விரும்புறேன். வேதம் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. எபேசியர் 4வது அதிகாரம் 29வது வசனம். எபேசியர் 4:29. கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம், பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். நீங்க பாத்தீங்கன்னா கெட்ட வார்த்தை குறிச்சு சொல்லியிருப்பாங்க. கெட்ட வார்த்தை நல்வார்த்தை ரெண்டு காரியத்தை குறிச்சு சொல்லியிருப்பாங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, நிறைய பேர் என்கிட்ட சில கொஸ்டின்ஸ் கேட்டாங்க. அவங்க என்ன கேட்டாங்க அப்படின்னா, இப்போ சில விஷயத்த நான் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அது பாவம்னு தெரியுது, பட் என்ன மீறி அது எனக்குள்ள செயல்படுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நிறைய பேர் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ என்னால வந்துட்டு தவறா சிந்திக்க கூட, தப்பான விஷயத்த நான் யோசிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனா அது என்ன ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணு, தவறான சிந்தனை வந்து கொண்டே இருக்குது, என்னால அதுல இருந்து வெளியே வர முடியலன்னு சொல்றதா இருக்கட்டும். அப்புறம் கெட்ட வார்த்தை பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன், பட் என்னையே அறியாம என்னோட கான்சியஸே இல்லாம சில டைம்ஸ் நான் கெட்ட வார்த்தை பேசிடுறேன். அப்புறம் இப்படி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், இப்படிப்பட்ட விஷயத்த நான் செஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்துட்டு தப்புன்னு தெரியும், பட் என்னன்னு தெரியல, என்னுடைய நான் வந்துட்டு அதை ட்ரை டு கண்ட்ரோல், பட் அதை நான் கண்ட்ரோல் பண்ண முடியல. இது வந்துட்டு எல்லாருக்குள்ள இருக்கக்கூடிய ஹார்மோன் சேஞ்சஸ் தானே, ஒரு டீனேஜ்க்கு அப்புறம் வரக்கூடிய எல்லாருக்கும் வரக்கூடிய போராட்டம் தானே, போராட்டம் சொல்ல முடியாது, எல்லாருக்கும் வரக்கூடிய ஃபீலிங்ஸ் தானே. அப்ப இது எப்படி நான் பாவமா எடுத்துக்கிறது? பட் பிப்ளிக்கலா அதை பாவம்னு தெரியுது, ஆனா என்னால வந்துட்டு அதை செய்யாம இருக்க முடியல. அது வந்து என்னோட ஹார்மோன் சேஞ்சஸ் உடைய இதுதான் சொல்லுவேனே தவிர அது பாவம் எப்படி எடுத்துக்கிடுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேருக்கு தோணுது. பட் அப்படி இருந்தாலுமே அதுல நான் கண்ட்ரோல், நான் ஆண்டுக்குள்ள இருக்கேன்னா அது எனக்கு கண்ட்ரோல் ஆயிருக்கணும்ல, அதை என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படிங்கிற அந்த கேள்விக்கு அந்த விஷயத்துக்கு நேரா தான் என்கிட்ட அவங்க கேட்டாங்க. பட் நான் இப்ப வாசித்த வார்த்தையின்படி என்னன்னா, கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம், பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாக்கும்படி பேசுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். சோ வந்துட்டு என்னன்னா, இப்போ கெட்ட வார்த்தையா இருக்கட்டும், இப்போ இந்த கெட்ட வார்த்தைங்கிறத நம்ம எதுனாலும் போட்டலாம், என்னென்ன தவறான விஷயங்களா இருக்கட்டும், அது எல்லாத்தையுமே நம்ம அந்த வார்த்தைன்னு மட்டும் இல்ல, பிஹேவியர்ஸ், நம்ம சிந்தனை, இப்படி எல்லாம் வந்துட்டு அதுக்குள்ள அடங்கும். அப்ப இதெல்லாம் வந்துட்டு பிப்ளிக்கலாவே சொல்லியிருக்காங்க, அதாவது ஸ்கிரிப்சர்லயே போட்டிருக்குது. இது எதுவுமே நம்மளோட இதுல இருந்து புறப்படக்கூடாது. பக்தி விருதிக்கு எதுவாக நல்ல வார்த்தைகள் உண்டாலும் அதே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனமாகும்படி பண்ணுங்க. இப்போ ஒருத்தவங்க ஃப்ரண்ட்ல இருக்கவங்களுக்கு நம்ம என்ன பண்ணாலுமே it should be அது வேல்யூபிளா இருக்கணும், அதோட ஒர்த்தா இருக்கணும், அவங்க இன்னும் ஆண்டவருக்குள்ள வளர்றதுக்கு அது ஏதுவா இருக்கணும், அப்படிப்பட்ட விஷயங்கள் நமக்குள்ள இருந்து புறப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு பிப்ளிக்கலா ஸ்கிரிப்சர்லயே சொல்லப்பட்டிருக்குது. சோ வந்துட்டு நம்ம கனி கொடுக்கணும் அப்படிங்கிறது ஸ்கிரிப்சர்ல சொல்லப்பட்டிருக்குது தான். ஸோ பிப்ளிக்கலா அதை எடுத்து வைக்க, அது போக எப்படி இதை கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கறத குறிச்சு நம்ம பார்க்க போறோம். இப்போ ஆல்ரெடி சொல்லியிருந்த இந்த மாதிரி விஷயங்கள் என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல, என்ன அறியாமலே அது வெளியே வருது அப்படின்னு சொல்லிட்டு. இதை நான் வந்து செல்ஃபா என்னோட லைஃப்ல நான் ரியலைஸ் பண்ணது என்னன்னா, ஒரு சில டைம்ஸ் வந்துட்டு என்னோட தாட் ப்ராசஸ் வந்துட்டு சில டைம்ஸ் வந்து எப்படி இருக்கும்னா, திடீர்னு பார்த்தோம்னா ரொம்ப ஒரு செர்டன் டைம்ல ரொம்ப அக்ரெசிவா இருந்துச்சு. அதாவது யார்ட்ட ஒருத்தவங்க வந்துட்டு எங்கேயாட்டும் ஒரு இடத்துல யாரோ ஒருத்தவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கக்கூடிய கான்வர்சேஷன் நான் கவனிச்சிட்டு இருப்பேன். அதுல யார் பக்கம் நியாயங்கிறத நான் கவனிச்சிருப்பேன். பட் அந்த இடத்துல என்னால ஐ குடன்ட் ஸ்பீக், அங்க வந்து என்னால பேசியிருக்க முடியாது. ஸோ நான் என்னோட தனிப்பட்ட இடத்துல நான் அவங்களுக்கு அதை குறிச்சு நான் யோசிக்கும் போது எனக்குள்ளே சில ஆர்கியூமெண்ட் வரும். அப்போ ஆர்கியூமெண்ட் வரும்போது ரொம்ப அக்ரெசிவா இருக்கும், அவங்க எப்படி இப்படி பண்ணிருக்காங்க, இப்படி பண்ணிருக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க மேல எனக்கு ஒரு கோவம் வரும். ஆனா அந்த இடத்துல நான் இப்படி பிஹேவ் பண்ணிருக்க மாட்டேன், அது என்னோட பிரச்சனையும் இருந்திருக்காது. பட் இது ஏன் அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா, அந்த சர்டைன் டைம்ல நான் வந்துட்டு சோசியல் மீடியால சில இன்டர்வியூஸ் வந்து கேட்டுட்டு இருந்தேன். லைக் நார்மல் இன்டர்வியூஸ் தான். அந்த இன்டர்வியூஸ் பார்த்து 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 மத்தவங்களை ஜட்ஜ் பண்ற பழக்கம் எனக்குள்ள இருந்துச்சு. அப்போ என்னன்னா அதை கேட்க கேட்கதான் அந்த மாதிரி குணாதிசயம் எனக்குள்ள வந்துச்சு அப்படிங்கறத நான் ரியலைஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் அதே மாதிரி வந்துட்டு இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இப்போ ஒரு விஷயத்த நான் எது அதிகமா நான் உள்ள எடுத்துக்கிட்டேனோ அதுதான் என்னோட லைஃப் ஃபுல்லாவே டிராவல் ஆகுது அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. நான் வந்துட்டு இதை கேட்கறது பாக்குறது எது நான் அதிகமா கேட்கறேனோ எது அதிகமா பாக்குறேனோ அதனால அது என்ன அறியாமலே உள்ள இன்ஸ்பயர் ஆயிடுறேன், அது என்ன அறியாமலே அந்த மாதிரி ஒரு பிஹேவியர்ஸ் எனக்குள்ள போயிருது அப்படிங்கறத என்னால ஃபீல் பண்ண முடிஞ்சுச்சு. பட் நீங்க நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா, என்னைக்கோ நீங்க சினிமா பாத்திருப்பீங்க, முன்னாடி சினிமா பாத்திருப்பீங்க. பட் இப்போ நீங்க சில இடத்துக்கு போகும்போது அந்த சாங்கை கேட்டீங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு வந்துட்டு அதனால இன்ஃபுளுன்ஸ் ஆவீங்க, அந்த பாட்டு உங்களுக்குள்ள போகும். ஒரு பஸ்ல நீங்க ஒரு ஹாஃப் அன் ஹவர் டிராவல் பண்ணா அதுல ஏதாவது ஒரு பாட்டு, அது தெரியாத பாட்டா இருந்தாலுமே உங்களை அறியாம அது உள்ள போய் நிக்கும், ஸ்டோர் ஆகி நிக்கும். எங்கேயாவது கேட்கும்போது இது அங்கேயும் கேட்டோம்ல அப்படிங்கிற மாதிரி நமக்கு டக்குன்னு தோணும். இது சினிமா சாங் நான் சொல்றேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மள அறியாமலே நம்ம கேட்கறது பாக்குறது எல்லாமே நம்ம உள்ள இன்ஃபுளுன்ஸ் ஆக வாய்ப்பு அதிகமா இருக்குது. சோ எனக்கு ஆண்டவர் என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, ஒரு விஷயம் உனக்குள்ள இருந்து பேடா வெளியே வருதுன்னா அது அதோடைய லூப் ஹோல், அதாவது எங்க அது ஹோல் வந்து உள்ள, அது எந்த ஹோல் வழியா அது உள்ள வந்துச்சுங்கிறத ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணு. அதுக்கப்புறம் நீ அதை என் கிட்ட கேட்டா நானே உனக்கு அதை கற்றுக் கொடுப்பேன் அப்படிங்கிறது ஆண்டவர் சொன்னாங்க. ஏன்னா எப்பெல்லாம் நான் வந்துட்டு ஆண்டவர் இந்த ஹேபிட் எனக்கு கிடையாது, இது இப்போ வந்திருக்குது, எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் ஆண்டவர்கிட்ட கேட்கும் போது ஆண்டவர் வந்து அது எப்படி வந்துச்சு, எந்த ஹோல் வழியா வந்துச்சுங்கிறத ஆண்டவர் காமிப்பாங்க. இது வந்து இந்த இன்டர்வியூஸ் பார்க்க பார்க்க இந்த சுபாவம் உனக்குள்ள வந்துச்சு, இந்த வீடியோஸ் பார்க்க பார்க்க இந்த சுபாவம் உனக்குள்ள வந்துச்சு அப்படிங்கறத ஆண்டவர் எனக்கு காமிச்சு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஆண்டவர் காமிச்சு கொடுக்கறத வைத்து அதை நான் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சேன். ஆட்டோமேட்டிக்கா அந்த விஷயம் எனக்குள்ள இருந்து நீங்க ஆரம்பிச்சுட்டு. சோ இப்போ நான் சொல்லுகிற ஒரு காரியம் என்னன்னா, எதெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு என்னென்ன பிஹேவியர்ஸ் எல்லாம் சேஞ்சஸ் இருக்குதோ, என்ன பாவ காரியங்கள் உங்களுக்குள்ள மாறலன்னு நினைக்கிறீங்களோ, ஃபர்ஸ்ட் நீங்க எதெல்லாம் ஃபீட் பண்ணிக்கிறீங்க, எதெல்லாம் அதிகமா கேக்குறீங்க, எந்த விஷயத்துல அதிகமா பிசாசு வந்து நுழையறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அந்த காரியத்தெல்லாம் ஸ்டாப் பண்றது ஃபர்ஸ்ட் நல்லது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க பாக்குற சோசியல் மீடியா, மொபைல் போனா இருக்கட்டும், இல்லைன்னா வந்துட்டு ஒருத்தவங்க கூட பேசிட்டு இருப்பீங்க, ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருப்பீங்க, அவங்க கூட டிராவல் பண்ண ஃப்ரெண்ட்ஷிப் கூட இருக்காது, அவங்க கூட ரொம்ப டிராவல் பண்ணுவீங்க. ஒருவேளை நீங்க பஸ்ல டிராவல் பண்ணும்போது ஒரு சர்டன் பீப்புள் தினமும் அவங்க கூட பஸ் நீங்க மீட் பண்ண வேண்டியது இருக்கும், அவங்க கூட டிராவல் பண்ணிருப்பீங்க. அப்புறம் கிளாஸ் அவங்க கூட பக்கத்துல ஒருத்தவங்க உட்கார்ந்துருப்பாங்க, அவங்களோட விஷயங்கள் டக்குன்னு நம்மளுக்கு இதாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சோ அந்த விஷயங்களை நமக்குள்ள இம்பாக்ட் ஆகக்கூடாதுன்னா அந்த விஷயத்தை நமக்குள்ள கொண்டு போக கூடாது, அந்த ஃபீலை நம்ம எடுத்துக்க கூடாது, அதை அதிகமா கவனம் செலுத்தக்கூடாது. ஒரு இடத்துல பேட் வேர்ட்ஸ் பேசுறாங்கன்னா இம்மீடியட் அந்த பிளேஸ் இருந்து வெளியே வந்துடணும். இல்லைன்னா நம்ம அதை அங்கேயே இடத்துல நிற்கும் போது அது ஏதோ ஒரு இடத்துல நம்மளுடைய மைண்ட்லவே ஸ்டோர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த பீப்புள்ஸ் கூட இருக்கீங்களோ அந்த பீப்புள்ஸ் இருக்கக்கூடிய பேடான விஷயங்கள் உங்களை அறியாமே அதை ஃபீடா உங்களுக்குள்ள எடுத்துக்கிடும். ஸோ அதை எடுத்துக்கிடும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த பாவங்கள் வெளியே நம்மளுக்கு வந்துட்டு காணப்படும் அப்படிங்கறத ஆண்டவர் சொல்லி கொடுத்தாங்க. ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா, சில டைம்ஸ் வந்துட்டு இது என்னால இது எனக்கு புரியுது, பட் வந்துட்டு இது என் தப்புன்னு தெரியுது, இது இந்த இடத்துல இருந்தா வருதுன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன், ஆனா இதை ஃபீட் பண்ணாம இருக்க முடியும்னா இப்ப சில இடங்கள் என்னால ஸ்டாப் பண்ண முடியாது. பஸ்ல போறேன், இப்ப அந்த சாங் வந்துட்டு கேட்காம என்னால இருக்க முடியாது, அது ஆட்டோமேட்டிக்கா என் காதுல விழும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். இப்போ ஒரு சில இடத்துல இருக்கிறோம், நம்ம காலேஜ் ஒர்க் பண்ற இடத்துல இந்த பீப்புள்ஸ் கூட கண்டிப்பா நம்ம டிராவல் பண்ணி தான் ஆகணும். அந்த இடத்துல வந்துட்டு நான் வந்து ப்ரொஃபஷனல் வைஸாவோ இல்லாட்ட என்னோட எஜுகேஷன் ரிலேட்டடாவோ நான் மஸ்ட் அவங்க கூட நான் இருந்தே ஆகணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன்ஸ்ல இருக்கும்போது நான் எப்படி அதை தவிர்க்க முடியும்? இப்ப நான் சோசியல் மீடியால வந்து இது வந்து என்னை இம்பாக்ட் பண்ணுதுன்னா நான் அதை தவிர்த்துக்கிடுறேன். இது இந்த விஷயங்கள் இப்படி இதெல்லாம் காரியத்தை அதெல்லாம் தவிர்த்துக்க முடியும். ஆனா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தவிர்த்துக்க முடியாது. பட் அங்கிருந்து அது வருது, எனக்கு பேடான விஷயங்கள் எல்லாமே அதெல்லாம் இன்ஃபுளுன்ஸ் ஆகிறேன்னு தெரியுது, இதை எப்படி இது பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேளை நீங்க யோசிக்கலாம். ஆனா அந்த மாதிரி பிளேஸ்ல அந்த இடத்துல பிஹேவ் பண்ணும்போது நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அனுதினமும் வந்துட்டு நீங்க ஆண்டவருக்குள்ள இருக்கிறத பழகணும். நீங்க ஆண்டவர் கூட நீங்க அதிகமாய் வல்லாக வல்லாக உங்களை சுத்தி எப்படிப்பட்டவங்க இருந்தா கூட அது உங்களுக்குள்ள வந்துட்டு அது ஸ்டேபிளா அந்த காரியங்கள் உங்களுக்குள்ள நுழையாது. அது நீங்க சுத்தி கேட்டுட்டு இருப்பீங்க, ஆனா அது உங்களுக்குள்ள போகாது. இதை நான் ரியலைஸ் பண்ணிருக்கிறேன். நான் ஒரு கம்பெனில இன்டர்ன்ஷிப் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த கம்பெனில வந்துட்டு சில அன்வான்ட் டாக்ஸ் பேசிட்டு இருப்பாங்க. பட் என்ன அறியாமலே அந்த இடத்துல என்னோட கவனம் அங்க போகாது. அது ஏன் தெரியாது. ஒரு அன்வான்ட் டாக்னா என்னோட சிந்தனை அந்த சைடுல போக போகாது, நான் என்னோட ஓன் வேர்ல்ட்ல நான் இருக்கிற மாதிரி இருக்கும். நான் வேற காரியத்தை யோசிச்சு கொண்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அப்ப அவங்களே கூப்பிட்டு கேட்பாங்க, இவ்வளவு நாள் நான் பேசுனது கவனிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நான் கவனிக்கலையே சொல்லுவேன். ஏன்னா சுத்தமா என் மைண்ட் அங்க போய்க்கே போயிருக்காது. நீங்க எப்போதுமே ஆண்டவர் கூட நடக்கும் போது உங்க ஆபீஸா இருக்கட்டும், ஒர்க் பிளேஸா இருக்கட்டும், இடங்களையுமே நீங்க ஆண்டவர் கூட நடக்கும் போது டங்ஸ் பேசிக்கிட்டு ஏதாவது மார்னிங் நீங்க மெடிடேட் பண்ண அந்த வார்த்தைகளை வந்துட்டு அதிகமா நீங்க வந்துட்டு யூஸ் பண்ண யூஸ் பண்ண என்னதான் சுத்தியில இருக்க காரியங்கள் வந்து உங்க காதுல கேட்டாலும் அது பக்கத்துல ஏதாவது பண்ணிட்டு இருந்தா கூட உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவரை நீங்க வந்துட்டு அதிகமா அவர் உங்களை செயல்பட நீங்க விட்டுட்டே இருந்தீங்கன்னா, டங்ஸ் பேசி செயல்பட விடுறது, நீங்க முன்னாடி மெடிடேட் பண்ண அந்த வார்த்தையை செயல்பட விட்டுட்டே இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த காரியங்கள் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிடும். அந்த இடத்துல எதுவுமே மாம்சம் மேலோங்காதபடிக்கு, மாம்சத்துக்குரிய காரியங்கள் ஃபீடா உள்ள எடுத்துக்கொள்ளாதபடிக்கு அதை முழுவதும் கம்ப்ளீட்டா நம்ம மத்தியில இருந்து அதை எராடிகேட் பண்ணி போட்டுரும். சோ அதோடைய காரியங்கள், அதாவது ஸ்பிரிச்சுவலான காரியங்கள் அதிகமாய் நீங்க வல்லாக வல்லாக அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கறது ஆண்டவர் எனக்கு கத்துக் கொடுத்தாங்க. சோ நீங்க அதை நீங்க அப்ளை பண்ணி பாத்தீங்கன்னா உங்களால வந்துட்டு சில காரியத்தை உங்களால வின் பண்ண முடியும். அதாவது மாம்ச போராட்டங்களா இருக்கக்கூடிய விஷயங்கள் அது உங்களை செயல்படாம இருக்கிறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மாத்திரமல்ல, இது இன்னும் உங்களுக்கு எலாபரேட்டா சொல்லணும்னா, இப்போ ஒரு பிளேஸ் இருக்குது, ஒரு அந்த பிளேஸ் உங்க வீடு இருக்குதுன்னா வீட்டுல வந்துட்டு ஏதாவது ஒரு பேட் ஸ்மெல் அடிச்சிச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா இமீடியட்டா அந்த இடத்துல வந்துட்டு குட் ஸ்மெல்க்காக நம்ம என்ன பண்ணுவோம்னா எங்கேயாவது ஒரு சென்ட்டோ இல்லாட்டா வந்து ரூம் ஸ்ப்ரேயோ நம்ம அடிப்போம், அப்படிதானே? சோ அப்போ அதை அடிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த பேட் ஸ்மெல் எல்லாம் போயிடும். அதே மாதிரிதான் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய சில காரியங்கள் அது உங்ககிட்ட நெருங்கக்கூடாதபடிக்கு அதோடைய அஃபெக்ட் உங்களுக்குள்ள காணக்கூடாதபடி கெட்ட சிந்தனைகள், கெட்ட காரியங்கள், கெட்ட வார்த்தைகள் இப்படி எதுவுமே உங்ககிட்ட நெருங்கக்கூடாது, உள்ள செயல்படக்கூடாதுன்னா உங்களுக்கு கூட இருக்கக்கூடிய அந்த வேதங்கிற காரியத்தை அதிகமாய் அந்த குட் சென்டா இருக்கிற துர்நாற்றம் வீசாத நல்ல வாசனைகள் கொடுக்கக்கூடிய அப்படிப்பட்ட அந்த மாதிரி வாசனை கொடுக்கக்கூடிய நல்ல வாசனை கொடுக்கக்கூடிய ஸ்பிரிச்சுவலான விஷயங்களை நீங்க அதிகமா இன்டேக் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்களால மேற்கொள்ள முடியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்துட்டு நான் ஒரு கம்பெனில ஒர்க் பண்ணும்போது அங்கிருந்த ஒரு சார், அவங்க வந்துட்டு ஒரு கிறிஸ்டின் தான். அவங்க நான் கேட்டேன், நான் எப்படி சார் இங்க வந்துட்டு இவ்வளவு இருக்குது, இவ்வளவு பிரச்சனை வருது, உங்களுக்கு அகேன்ஸ்டா மரியாதை இல்லாம நிறைய பேர் பேசுறாங்க, how you are overcoming this அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, அதான் அனுதினமும் நான் என்ன பண்ணுவேன்னா ஒர்க் பண்ணிட்டே இருக்கிற மாதிரி தெரியும், பட் நான் எனக்குள்ள ஆவியானவரை நான் வந்துட்டு துதிச்சு கொண்டே இருப்பேன், ஆவியானவரோட நான் இடைப்பட்டு கொண்டே இருப்பேன், இன்னொன்னு என்ன டங்ஸ் பேசிட்டே இருப்பேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னாரு. எனக்கு அவர் அங்க கற்றுக் கொடுத்ததுதான், நான் எங்கெல்லாம் போறேனோ அந்த பிளேஸ்ல அதிகமா டங்ஸ் பேச கத்துக்கிட்டேன். ப்ரேயர்ல மட்டும் டங்ஸ் பேசாம எல்லா இடங்களும் டங்ஸ் பேசக்கூடிய அளவுக்கு கத்துற நான் மாற்றினாங்க. சோ டங்ஸ் பேசும்போது என்ன ஆகும்னா, ஒரு சில பேர் என்ன வந்து எனக்கு என் அப்போசிட்டா நிக்கும் போது திடீர்னு என் மாம்சம் எழும்பாதபடிக்கு நான் காமா அந்த இடத்துல நடக்கிறதுக்கு ஆவியானவர் எனக்கு உதவி செய்வாரு. சோ அதனால டங்ஸ் அதிகமா பேசிட்டே இருப்பேன் அப்படின்னு சொன்னாரு அவரு. அப்புறம் சில மெடிடேட் பண்ண அந்த வேர்ட்ஸை வந்துட்டு இப்ப சங்கீதம் இருக்குன்னா சங்கீதம் நான் படிச்சிருப்பேன். என் சின்ன வயசுல இருந்து ரொம்ப அதிகமா நான் பைபிள் வந்துட்டு மெடிடேட் பண்ற பழக்கம் உண்டு. அது இல்லாம மக்கப் பண்ற பழக்கம் இருக்கும். அப்படியே சங்கீதத்தை ஃபுல்லு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. சோ அதனால அந்த சங்கீதத்தை திருப்பி நான் ரீகால் பண்ணிட்டே இருப்பேன், என் வாயில இருந்து சொல்லிட்டே இருப்பேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. சோ இப்படி ஸ்கிரிப்சரா இருக்கட்டும், இல்லாட்டா ஆவி பாட்டு படிச்சுட்டு இருக்கிறது, அப்புறம் வந்துட்டு கிறிஸ்டியன் சாங்ஸ் படிக்கிறது, ஜெபிக்கிறது, அப்புறம் டங்ஸ் பேசுறது, இப்படி சில காரியத்தை பண்ணிட்டே இருப்பாராம். இது என்ன பண்ணும்னா அது வந்துட்டு சில காரியம் சுத்தி இருக்க காரியத்தை அது அந்த இடத்த கவனம் செலுத்தாதபடிக்கு அதை ஃபீடா எடுத்துக்கொள்ளாதபடிக்கு இதுல இன்னும் உங்களை அது ஆண்டருக்குள்ள அதிகமா உங்களுக்கு டுவெல்லாக அதை உதவி செய்யும். இது மத்த காரியங்கள் உங்களை உள்ள வராதபடிக்கு உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிடும் அப்படிங்கிறத அவர் அன்னைக்கு அவர்கிட்ட இருந்து அதை கத்துக்கிட்டேன். சோ இதுதான் ஆண்டவர் வந்துட்டு எனக்கு இந்த காரியத்தை எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு காரியமா இருக்குது. சோ ஒரு வேளை உங்க லைஃப்ல வந்துட்டு சில பாவங்கள், சில காரியங்களை மேற்கொள்ள முடியாம இது எப்படி நான் ஹேண்டில் பண்ண தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிக்கலாம். பட் நீங்க ஸ்கிரிப்சருங்கிற அந்த காரியமா இருக்கட்டும், ஆவிக்குரிய போஜனமான சில காரியத்தை இன்டேக் பண்ணிட்டே இருக்கீங்க, அடிக்கடி நீங்க அதை உள்ள பண்ணிட்டே இருக்கும் போது சில காரியங்கள் உங்களுக்கு வராது அப்படிங்கிறத இன்னைக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியமா இருக்குது. கெட்ட வார்த்தைகளா இருக்கட்டும், அதெல்லாம் வராதபடிக்கு நல்வார்த்தைகளை பேசுகிற, நல்குணங்களை வெளிப்படுத்துகிற அப்படிப்பட்ட சுபாவத்தை கர்த்தர் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்குள்ள வைப்பதற்கு அவர் போதுமானவரா இருக்காரு. சோ அப்படி இருக்கிற இடங்களை கண்களை மூடி ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுத்திருக்காங்க, நம்ம ஆண்டவர்கிட்ட நம்ம சப்மிட் பண்ண போறோம், ஆண்டவரே என்னையும் அப்படி எடுத்து பயன்படுத்துங்கப்பா அப்படின்னு சொல்லி கேட்கலாமா?
லார்ட் தகப்பனே, இந்த வெள்ளியும் கூட எங்களோடு கூட பேசுனீங்க அப்பா. எப்படி ஆவிக்குரிய வாழ்க்கையில அப்பா தகப்பனே சத்ருவை ஜெயிப்பது, அப்பா எப்படி அவனுடைய காரியங்கள் எங்களுக்குள்ள மேற்கொள்ளாம இருப்பது, அப்பா அவனுடைய சுபாவங்கள் நாங்கள் வெளிப்படுத்தாமல் இருப்பது என்பதை தகப்பனே கர்த்தர் கற்றுக் கொடுத்தீங்க. அப்ப அந்த ஸ்கிரிப்சர் அண்ட் தகப்பனே எங்களோட ஜெப காரியங்கள் அதிகமா எங்களுக்குள்ள எழும்பும் போது அப்பா தகப்பனே துர்நாற்றமான காரியங்கள் எங்களுக்குள்ள தகப்பனை வாசம் செய்யாதபடி காத்துக்கொள்ளலாம்னு சொல்லிட்டு கத்துக் கொடுத்திருக்கீங்க. நல் வாசனைகளை அதிகமா எங்களுக்குள்ள அப்பா தகப்பனை நாங்க செலுத்தும் போது அப்பா எல்லா பாவத்திலிருந்து தகப்பனை அப்ப நாங்க எங்களை தகப்பனை பாதுகாத்துக் கொள்ளலாம் அப்படிங்கறதை எங்களுக்கு பேசியிருக்கீங்கப்பா. அமேன் தகப்பனே, இந்த நாளை எங்களை ஒப்பு கொடுக்கிறப்பா. அமேன் தகப்பனே, இந்த உலகத்தில் தகப்பனே இருக்கக்கூடிய பாவங்கள் அதிகம் அப்பா. அப்பா நாங்க இந்த உலகத்தோடு கூட வாழுகிறோம், ஆனாலும் கூட இந்த உலகத்தோடு கூட ஒத்த வேஷம் தரிச்சு அப்பா இவர்களோடு கூட ஒண்டி வாழுகிற அந்த வாழ்க்கையை வாழாதபடிக்கு ஆவியானவர் தாமே எங்களை பாதுகாத்துக் கொள்வீராக. எங்க பேச்சு, எங்க நடக்க, எங்க செயல், எங்க சொல் எல்லாவற்றையும் ஆவியானவர் கலந்திருப்பீராக. அப்பா நாங்க யார்கிட்ட பேசினாலும், நாங்க எந்த இடத்துல எப்படி தகப்பன் நடந்துகிட்டாலும் தகப்பன் அது உண்மை வெளிப்படுத்துகிறதா இருக்கணும் அப்பா. ஒரு இடத்துலையும் தகப்பனே அப்ப மத்தவங்களுக்கு பிரயோஜனமற்ற வாழ்க்கை வாழுகிற பிள்ளைகளா இருக்கக்கூடாது. அப்ப நாங்க யார்கிட்ட பேசினாலும் பிரயோஜனம் உள்ள காரியங்கள் எங்களுக்குள்ள இருந்து வெளியாகும்படியா செபிக்கிறப்பா. அமேன் தகப்பனே, அப்படிப்பட்ட பாத்திரமா எங்களை ஒவ்வொருத்தரும் கர்த்தர் எடுத்து பயன்படுத்துங்க அப்பா. தகப்பன் இந்த உலகத்தையும் தகப்பன் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய பிசாசானவனை ஜெயிக்கக்கூடிய பலத்தை அப்பா அந்த தகப்பன ஆவிக்குரிய சர்வாயுதங்களை அணிந்தவர்களை நாங்க நிற்பதற்கு கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும்படியா செபிக்கிறப்பா. அப்பா பாவ போராட்டங்கள் எவைகள்லாம் எங்களை மேற்கொள்ள வருதோ அதை ஜெயம் எடுக்கக்கூடிய வல்லமை அந்த நாள் எங்களை ஒவ்வொருத்தருக்கும் நீர் கொடுக்கும்படியா ஜெபிக்கிறேன். அப்படியே நீங்க செய்ய போவதுக்காக நன்றி. உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா, நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். எல்லாரும் இணைந்து சொல்லலாம். என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழுமை பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி, என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். Praise Lord. God bless you.